இப்ப நீங்க ஆமைக்கறிங்கிறது சாதாரண எளிய மக்களுடைய, கடல்வாழ் அந்த மக்களுடைய, மீனவருடைய உணவு. அதை வந்து ஒருத்தர் சொல்றாருங்கும் போது அது பெருசா ஆக்கிக்க வேண்டிய தேவையில்லை. இவங்க டிபேட் பண்றாங்க, அவ்வளவுதான்.
இல்ல, அந்த காலகட்டத்துல ஆமைக்கறியிலேருந்து ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாரு. இட்லி கறியிலேருந்து நிறைய விஷயங்கள் சொன்னாரு. இப்ப சமீபத்துல வந்து மான் ஊறுகாய், ஏன் இவ்வளவு கால இடைவெளியில ஒவ்வொரு விஷயங்களா கொண்டு வர வேண்டிய தேவை என்ன இருக்குன்னு இருக்குல்ல?
எங்க கிட்ட அது எல்லா பயணங்கள்லயுமே அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றதுதான். இன்னொன்னு, இந்த மான் ஊறுகாய் இவ்வளவு தூரம் நீங்க டிபேட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
இல்ல இல்ல அது ட்ரால் ஆயிட்டு இருக்கிறதுனால கேக்குறேன்.
எல்லா இல்ல ட்ரோல் பண்றவங்க தான் கேட்கணும், ஏன் ட்ரோல் பண்றேன்னு கேட்கணும்.
இல்ல இல்ல இதோட நோக்கம் என்னன்னா,
சொல்றவங்ககிட்ட போய் நீங்க ஏன் சொல்றீங்கன்னு எப்படி கேட்பீங்க? இதோட நோக்கம்லாம் கிடையாதுங்க.
இல்ல இல்ல நான் என்ன ஏன் டிபேட்டா கொண்டு வரேன்னா, தொடர்ந்து சீமான் அவர்கள் நல்ல கருத்துக்களை முன்வைக்கிறாருன்னு நீங்க சொல்றீங்க. அது பேசுபொருளா மாறாம இது மாதிரியான விஷயங்கள் மூலமா வந்து ட்ரால் ஆகுது.
ம் நீங்க ட்ரோல் பண்றீங்களுக்காக நான் பேசாம இருந்தோமா?
இல்ல ஆகுது அப்படிங்கும்போது முக்கியமான விஷயங்களை மட்டுமே பேசலாம்ல, ஏன் இது மாதிரியான விஷயங்களை கொண்டு வரலாம் அப்படின்றது.
இல்ல இப்ப நீங்க அதான் தப்பு. ஒருத்தர் என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுங்கிறத நீங்களோ நானோ முடிவு செய்ய முடியாது. புரியுதா உங்களுக்கு? சீமான் என்ன பேசணுங்கிறது நம்ம எப்படி டிசைன் பண்ண முடியாது? அதாவது அவருடைய உரிமை, அது பேச்சு சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்கு. அவர் ஒரு கருத்தை பதிவு பண்றாரு, அது பொய்யா சரியா அதுதான் பார்க்கணும். அவர் சொன்னது பொய்யா இல்ல வந்து உண்மையான்னு பார்க்கணும். பொய் இல்ல உண்மை. உண்மையை பேசுவதற்கு ஏன் தயங்கணும்?
அப்ப.